மக்களே எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணிவிட்டுருங்க, அப்படி கூட லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி டிசம்பர் மாதம் பத்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாகிறது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா நாம் அறிவித்ததுபடியே கிழக்கு கடலோர மாவட்டங்கள் நம்ம வந்து மழை வந்து எதிர்பார்த்தோம். அதை வட வட மாவட்டம், வட கடலோர மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், நம்ம தமிழகத்தில் கிழக்கு மாவட்டங்களை நம்ம அறிவித்ததுபடி மழை எதிர்பார்த்தோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளிர்காற்று என்ன பண்ணிட்டு இருக்குன்னா மழை பொழிவை தடுத்து கொண்டிருக்கிறது. அதாவது இந்த குளிர்காற்றே வரக்கூடாதுங்க. எப்போதுமே நம்ம தமிழகத்திற்கு இந்த முதல் எதிரி, அதாவது இந்த மழை காலத்தில் நமக்கு பிடிக்காத ஒன்று அப்படின்னா இந்த குளிர்காற்று தான். இந்த குளிர்காற்று, இந்த பனிப்பொழிவு, பனி பெய்தா கூட பரவாயில்ல, இந்த குளிர்காற்று வருது பாருங்க, இந்த குளிர்காற்று தான் மழைப்பொழிவை வந்து கண்டிப்பாக தடுக்கக்கூடிய ஒரு காரணி. இந்த குளிர்காற்று மட்டுமே வரவே கூடாது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா வட இந்தியாவிலிருந்து நேரடியாக நம்ம தமிழகம் வருகிற இந்த குளிர்காற்று தற்பொழுது இமயமலையிலிருந்து எலும்பி வரக்கூடிய காற்று தற்பொழுது கடுமையான ஒரு குளிர்காற்றாக, அதுவும் மழை தராத ஒரு காற்றாக, கடுமையான ஒரு குளிர்காற்றாக நம் தற்பொழுது வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்கள் வழியாக இப்போ கடலை நோக்கி போயிட்டு இருக்கு. இது வந்து மழை தராத ஒரு காற்று தான். இப்போ வந்து எங்கே மழை கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு பார்த்து தற்போது காற்று சுழற்சி இலங்கைக்கு மிக அருகே நீ நீடித்து கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சி இலங்கையில மட்டுமே மழை கொடுத்து கொண்டிருக்கிறது. வட இலங்கையில மழை பெய்யுது, தெற்கு இலங்கையில வலுவான ஒரு மழைங்க. தெற்கு இலங்கை, ரத்தனகிரி, அதாவது இந்த ரத்தனாபுரி, அதே போல் அம்பாறை, திருகோணமலையிலிருந்து முல்லைத்தீவிலிருந்து கீழே தெற்கு இலங்கை வரைக்கும் பார்த்தீங்கன்னா வலுவான ஒரு மழை மேகங்கள் உருவாக்கி வலுவான கடுமையான ஒரு மழைப்பொழிவை இலங்கையில மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது ஒட்டு இது வந்து சுருக்கமாக சொல்ல போனால் இது வந்து நம்ம தமிழகத்திற்கு உண்டான மழை. இந்த காற்று சுழற்சி இமயமலை காற்று வராமல் இருந்திருந்தா இந்நேரம் மழை கொடுத்துருக்கும். இந்நேரம் நம்ம தமிழகத்தில் ஏகப்பட்ட இடங்களை மழை பெய்திருக்கும் நம்ம அறிவித்ததுபடி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய காற்று தான் நம்ம தமிழகத்திற்கு வடகிழக்கு பருவமழை இன்னும் தடுத்து கொண்டிருக்கிறது. கவலைப்படாதீங்க, மழை இருக்கு. எப்படி இருந்தாலும் இன்னும் அடுத்தடுத்த ஒரு இரண்டு புயலுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இரண்டு புயல்கள் வலு பெறுமா வலு பெறாதா, இல்லை இது இந்த குளிர்காற்று நுழைஞ்சு அந்த புயலை செயல் இழக்குமா அப்படின்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் மழைக்காலம் தொடரும். கண்டிப்பாக மழைக்காலம் அப்படிங்கிறது ஜனவரி மாதம் இறுதி வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தொடரும். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது, சரிங்களா? வடகிழக்கு பருவமழை இன்னும் இருக்கிறது, பார்க்கலாம். என்ன இந்த குளிர்காற்று வராமல் இருக்கணும். இந்த குளிர்காற்று வந்தாலே மழை கிடைக்காதுங்க. இந்த குளிர்காற்று வேற பக்கம் திசையை மாறணும். கண்டிப்பாக அது நடக்க இருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில், அடுத்தடுத்து வரக்கூடிய வாரங்களில் இது போல் நடக்காது. நிச்சயமாக அடுத்தடுத்த சுழற்சிகள், காற்று சுழற்சிகள் நம்ம தமிழகம் நோக்கி, அது மே அது வடக்கு நோக்கி முன்னேறணும். இலங்கையை விட்டு நம்ம தமிழகம் நேராக வரணும். அப்போ தான் நம்ம தமிழகத்திற்கு அதிகமான ஒரு மழை வந்து கொடுக்கும். கிழக்கு திசை காற்று வந்து நம்ம தமிழகத்தில் நுழைஞ்சி அதிகமான காற்று வந்து நம்ம தமிழகத்திற்கு மழை கொடுக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இன்று வந்து மழைக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கான்னு சார் கேட்டிங்கன்னா மழைக்கான வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் மழை வாய்ப்பு இருக்கிறது. சென்னை, தாம்பரம், செங்கல்பட்டு, செய்யாறு, கடலூர், புதுச்சேரி, நெய்வேலி, தஞ்சாவூர் வரைக்கும் மட்டும்தான் மழை வாய்ப்பு இருக்குது. திருச்சிராப்பள்ளிக்கு மழை வாய்ப்பு கிடையாது. பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, டெல்டா மாவட்டம் மற்றும் தெற்கு டெல்டாவில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில இடங்களில் கனமழை பதிவாகலாம். காரைக்கால், கடலூர், அதே போல் இந்த கடலோரத்தில் கடலோரம் மட்டும் லேசான மிதமான மழையாக பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதுவும் அதிகபட்ச வாய்ப்பு தான். அதே போல் தென் கடலோர மாவட்டங்கள் குறிப்பாக தூத்துக்குடி, காயல்பட்டினம், திருநெல்வேலி மாவட்டம் தெற்கே மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் பரமக்குடி, மானாமதுரை, ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தெற்கு டெல்டாவில் கண்டிப்பாக மழை வாய்ப்பு இருக்கிறது. தெற்கு டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில் லேசான மிதமான மழை வந்து பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக மழை பதிவாகுங்க. கண்டிப்பாக நம்ம தமிழகத்திற்கு வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் இறுதி வரைக்கும் தொடரப் போகிறது. அதுக்கப்புறம் ஏப்ரல் மாதம், மே மாதம் பார்த்தீங்கன்னா காற்று சுழற்சி மார்ச் முதல் மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதங்கள் பொறுத்த வரைக்கும் அதிகமான ஒரு மழை இருக்கிறது. கோடை வெயிலும் அதிகமாக இருக்க போது இந்த வருஷம் கோடை மழையும் அதிகமாக இருக்க போது. என்ன சார் நீங்கள் அதுக்குள்ளே அங்கே போயிட்டீங்க அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக அது நடக்க போது நான் வந்து கண்டிப்பாக சொல்லிடுறேன். ஏப்ரல், மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் கண்டிப்பாக மழை பொழிவுகள் நம்ம தமிழகத்திற்கு அதிகமாக காத்திருக்கிறது. எல்லா இடங்களுக்கும் மழை கொடுக்க போது இந்த இந்த வருஷம் கோடை மழையும் கோடை வெயிலும் அதிகமாக இருக்கும். அதே போல் இப்போ வடகிழக்கு பருவமழையும் இந்த குளிர்காற்றால் கொஞ்சம் இடைவெளி இருக்குது. இந்த குளிர்காற்றால் தான் இன்னும் மழை பெ பெய்யாமல் இருக்குது. இந்த குளிர்காற்று வந்து கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தீவிரம் குறையும். எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக தீவிரம் வலுவிழக்கும். ஏன்னா குளிர்காற்று வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்காது. திடீரென்று திசை மாறும்போது காற்று எப்படி இருந்தாலும் ஒரே ஒரே மாதங்களில் ஒரே மாதங்கள் அந்த காற்று வந்து குளிர்காற்று மட்டுமே நுழைஞ்சிட்டு இருக்காது. கண்டிப்பாக திடீரென்று யூட்டன் அடிக்கும். கண்டிப்பாக இந்த குளிர்காற்று அப்படிங்கிற நம்ம தமிழகத்தை விட்டு விலகும்போது ஒரு புயலோ மழை தரக்கூடிய நிகழ்வோ அந்த நேரத்தில் கண்டிப்பாக நம்ம தமிழகத்திற்கு வரக்கூடிய நாட்களில் நெருங்கி அதிகமான மழை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. மழைக்காலம் தொடரும் தொடரும், அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இனிமேல் மழைக்காலம் கண்டிப்பாக தொடரும். இப்போ வந்து பனி பெய்தால் மழை பெய்யும், அது உறுதி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா குளிர்காற்று வருது. பார்த்தீங்கன்னா அந்த குளிர்காற்று வரவே கூடாது. இந்த குளிர்காற்று தான் மழை தராத ஒரு காற்று. அந்த பனி பெய்தால் கூட மழை பெஞ்சிரும். ஆனால் இந்த குளிர்காற்று வந்தாலே மழையை தடுக்கும். இந்த குளிர்காற்று வந்து மழை மேகத்தை உருவாக்காது. எப்போதுமே நம்ம தமிழகத்திற்கு கிழக்கு திசை காற்று, ஈரப்பதம் காற்று தான் மழையை உருவாக்கி மழை கொடுக்கும். இப்போ வந்து இலங்கையில் மட்டுமே மழையை உருவாக்கி மழை மேகத்தை உருவாக்கி கிழக்கு திசை காற்று, ஈரப்பதம் காற்று கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த காற்று இந்நேரம் நம்ம தமிழகத்தில் நுழைஞ்சிருந்தால் மழை கொடுத்துருக்கும். ஆனால் இப்போ வரைக்கும் அந்த குளிர்காற்று மட்டுமே நம்ம தமிழகத்தில் இடையூறாக இருக்கிறது. கவலைப்படாதீங்க. வரக்கூடிய மாதங்களில் நிச்சயமாக மழை கொடுக்கும். மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக மழை கண்டிப்பாக தீவிரப்படுத்தும். கவலைப்படாதீங்க. நன்றி, வணக்கம்.